நீலவேணி பாட்டி, நீலவேணி பாட்டி.
நீ தான் சித்தப்பன் ஆயிட்டா?
ஆமா ஆயிட்டேன் தான், இல்லைன்னு சொல்லலையே.
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு பயங்கரமான சந்தோஷம். அது ஃபர்ஸ்டே ஒன்று சொல்லணுதான் தோணுச்சு. இது வந்து ஏழுமலையான் கோயில் போய் வாங்கிட்டு வந்த லட்டு ஃப்ரிட்ஜில் அப்படி பத்திரமா வச்சிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் யார் போனா அவங்க சித்திக்கு தான் போடுவேன். நீ சித்தப்பா தாத்தா வீட்டா கொஞ்சம் வந்து வாங்கி கொடுத்தா அப்படியே களை தாண்டவாடுது. அடுத்த குட்டி வந்து வளர்த்தும் போது இன்னும் எங்க வீட்டுக்கு இந்த பையன்.
நீங்க வெயிட் பண்ணீங்களோ இல்லையோ, சித்தப்பா தான் ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா கைஸ் வணக்கம். ஸோ இப்போ வந்து அம்மாவை கூப்பிட தான் போயிட்டு இருக்கேன். அம்மா வந்து அம்மாவோடைய தையல் மிஷின் வந்து ரிப்பேர் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அம்மா வந்து சரி பண்ண கொடுக்க சொன்னாங்க, நானும் கொடுத்தேன். எங்கேயுமே சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அம்மாவுக்கு வந்து புதுசாக வந்து ஒரு தையல் மிஷின் தான் வாங்க போகிறோம். ஸோ அம்மாவுக்கே தெரியாது, சர்ப்ரைஸாக வாங்கி கொடுக்கலாம். அம்மாவோடைய ரியாக்ஷன்லாம் பார்க்கலாம் வாங்க. என்ன ரேட்டு, எவ்வளோ சொல்ல போகிறாங்க எதுவுமே தெரில. அங்கே போயிட்டு அவங்க என்ன ரேட்டு சொல்கிறாங்க, அம்மா என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் பார்க்கலாம். அம்மாவை கூட்டிட்டு போகலான்னு வந்தால் சரியான புகை. கொசுவுக்கு எல்லாம் கொசு மருந்து அடிச்சிட்டு இருப்பாங்க போல. நம்ம ஏரியாவில் எப்பயுமே வாரத்துக்கு ஒருக்கா வந்து அடிச்சிருவாங்க. அம்மா வந்து அங்கே கூட்டிட்டு இருக்காங்க. அம்மா வந்தோடனே கிளம்புவோம். புகை மூட்டத்துக்குள்ள வரையே
ஆமா, அந்த கொசு மருந்து அடிச்சுட்டாங்க பூரா ஒரே நாத்தம்.
நாத்தமா அம்மா கொசு மருந்து செமையா வாசம் அடிக்குது.
இந்த வாசம் பிடிக்குதா?
பெட்ரோல் வாசம் சூப்பரா இருக்கு.
எனக்கு பிடிக்கல, மூட்டை அடைச்சுது.
சரி சரி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்ன
ஈரோடு போய் உனக்கு ஒன்று வாங்கி தரேன்.
ஈரோடு வாங்கி தரியா? சரி போலாம் வா. போ, டீ ஒன்று வாங்கி கொடு.
என்னன்னே கேட்கல, என்னன்னே கேட்காம நீ பாட்டுக்கு போலாங்கிற.
தெரியல, கூப்பிடுறேன் நான் வரேன். ஒரு டீ மட்டும் எனக்கு வாங்கி கொடுத்துரு.
சரி வா போலாம். ம்
போகலாம். மணி 6 போதா, சலுப்பா இருக்குது.
ம்
இந்நேரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு அரிசி பருப்பு வந்து இறக்கிறதுக்கு இப்போதான் வந்து இறக்கிட்டாங்க.
இறக்கிட்டாங்களா?
இப்போதான் இறக்கிட்டு போறாங்க. நீ வந்துட்டா கரெக்டா.
ஓகே சரி வா, அப்படியே டேரெக்டா ஈரோடு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம்.
ம் சரி போகலாம். சரி
இங்க பாருங்க, எங்க ஊர் ஈரோடு மார்க்கெட் வந்தாச்சு. இங்கதான் வந்து எல்லா விதமான பெரிய பெரிய துணிக்கடை எல்லாமே இருக்கும். ஆடி தள்ளுபடி எல்லாம் முடிஞ்சு கூட்டமே இல்லை. ஏமா கடையில கூட்டமே இல்லை.
அவ்வளோதான், ஆடி தள்ளுபடிலாம் முடிஞ்சிருச்சு. நம்ம கல்யாணம் முகூர்த்தம்லாம் கிடையாது. கல்யாணம் கூட்டம்
அதான் எல்லாம் கல்யாண கூட்டமா இருக்கு. ம் வந்திருக்கேன்னு தெரியுதா?
என்ன தையல் மிஷின் வாங்குறதுக்கு கூட்டு வந்துருப்பியா இருக்குது.
அதேதான் அதேதான். மூஞ்சில என்ன ஒரே பல்லா இருக்கே.
மிஷினு மோட்டர் ரிப்பேர் ஆகி 5-6 மாதம் ஆகி போச்சு. கடையில் கொடுத்து ஒரு மாதம் கழிச்சு சரி பண்ண திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. சாடி தைக்கிறதுக்கு வழியில அது சரி பையன் மோட்டர் வாங்கி தரமா அப்படின்னு ஃபஸ்ட்டு சொன்னா நான் தெரியாத மாதிரி நான் வரணும் கூடயே வந்தேன். மோட்ரு பக்கத்தே பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கிறேன். மோட்ரு தையல் மிஷினுங்க, தையல் மிஷின் மோட்ரு.
சரி போய் பார்ப்போம், நல்லதா ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். ம் அதான் நாம இந்த மாதிரி வாங்கியிருந்தோம்னா மோட்டர் செலவு கம்மியாக தான் இருந்திருக்கும்.
நீ தான் அது வேணும் வேணும் ஒத்த காலில் நின்று வாங்குறீங்க.
அதுதாம்மா இண்டஸ்ட்ரியல் மிஷின். இது வந்து டொமஸ்டிக், வீட்டில் செய்யறதுக்கு இது பண்ணுறதுக்கு.
வீட்டுக்கு நமக்கு போதும், நம்ம கடைக்கு இது பண்ணோம்.
பாருங்க, மிஷின் வாங்க இடத்துல செகண்ட் ஹேண்டாக இது சொல்லியிருக்காங்க. இது வந்து 15,000 அம்மா. அம்மா வந்து இதை பார்த்தோன்னே, புதுசாக பார்த்தோன்னே அம்மாவுக்கு இந்த ஆசை வந்துருச்சு. மோட்டர் தான் வாங்கலாம்னு வந்தோம். ஆனால் மிஷின் இங்கே சூப்பராக இருக்குது. ஆனால் 15,000 சொல்கிறாங்க. இது எல்லாமே புதுசுமா, எல்லாமே புதுசு.
இதெல்லாம் தான் புதுசு.
இந்த மண்டை மட்டும் பழசு.
அது நல்லா இல்லையே.
ம், ஆமாம், மோட்டரே வாங்கிக்கலாம்.
நமக்கு அதே பண்ணிக்கலாம்.
அதான் மிஷினே நல்ல மிஷின் தான், மோட்டர் தான் போயிடுச்சு.
போதும் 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 போதும். நமக்கு நாம தைக்கிறதுக்கு என்ன தைக்கிறோம்?
இது எல்லாமே நார்மல் பெடல் மிஷின்மா.
அதான்
பெடல் மிஷின் எல்லாமே 7,500 ரூவா சொல்கிறாங்க உஷால.
இல்லை 5000 சொன்னாங்க.
அம்மா அந்த அக்கா 7,000 சொன்னாங்கம்மா.
இல்லையே
7,000 மோட்ரு இருந்தால் 8,000ன்னாங்க.
பண்ணி
ஸோ இது எல்லாமே 7,000. ம்
சரி போலாமா?
ம், ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தானே வச்சுருந்தேன்.
ஃபஸ்ட்டு இதான் நான் வச்சுருந்தேன். இதில் தான் தைச்சிருந்தேன்.
ம்,
இதை தான் நிறைய தைச்சேன். மாட்டி பெரிய மிஷின் வாங்கி தான் தைக்கிறதுக்கெல்லாம் போச்சு.
இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மார்க்கெட்லேருந்து நேராக ரயில்வே ஸ்டேஷன் போகிற ரோட்லேயே இருக்குது. கடை பேர் வந்து ஸ்வஸ்திக் ஏஜென்சி. இங்கே எதுவுமே வாங்கலை, ரேட் அதிகமாக இருக்குன்னு. அடுத்து வந்துட்டு வேற ஒரு கடைக்கு போயிட்டு பார்க்கலான்ட்டு கிளம்பிட்டோம். நம்ம ஈரோடு ரெண்டாவது கடைக்கு வந்துட்டோம். பஸ் ஸ்டாப்புக்கு பின்னாடி ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சி. இங்கே என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு போய் கேட்கலாம் வாங்க. ஏமா ஹாப்பியா?
ஹாப்பி போதும் போதும். அந்த விலைக்கு ஒன்று புதுசு 4000 5000. ஆனால் நம்ம வீட்டுக்கு ஏதோ ஒரு ஜாக்கெட்டு தான் தைக்கிறோம். நமக்கு அந்த கம்மி விலைக்கே போதும்.
ம், ஆக்சுவலாக வந்து புது மோட்டர் வாங்கினா 4,500ன்னாங்க. இந்த கடையில் வந்து ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சியில் வந்துட்டு 1,500 ரூபாய்க்கு செகண்ட் ஹேண்டு மோட்டரே இருக்குது, அது வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க.
சரி இந்த மாதிரி பழைய சொல்லிட்டாங்க.
புது மோட்ரு வாங்கினா சர்வோ மோட்ரு அது அப்படின்னாங்க. ஆனால் அதுதான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தோம், போயிருச்சு சீக்கிரம்.
தைக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. 3500 எவ்வளோ போட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்து அநியாயமாக போயிடுச்சு. அதான் அந்த விலைக்கு எனக்கு வேண்டாம். நாம் தைக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி பழைய மோட்டர் வாங்க போகிறோம் போதும் தாங்கும்.
அதான் ஓல்டு is கோல்டு. அதான் பழசு தான் எப்பயுமே தாங்கும். ஸோ அதனால் வந்து பழைய மோட்டரே இருக்குன்னாங்க.
அதான்
சரி அதே போட்டுக்கலாம். 1,500 ரூவா சொல்லியிருக்காங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வர சொன்னாங்க. நாமளும் ஒரு 10 நிமிஷம் போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ ஈரோடு வந்து ஒரு டீ கடை, டீ வடை ஒரு சம்சா ஒன்று கிடச்சிச்சு. நம்ம சந்தோஷம். சாயங்காலம் ஒரு டீ குடிச்சு ஒரு எதாவது தின்னா எனர்ஜியாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். அதான் சரி சம்சாவும் நீங்கள் டீ தான் துளசி பேக்கரியில்.
சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுமா.
சரி
சம்சா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
அது தொட்டுச்சுன்னா அது ஒரு இனிப்பு தன்மையாக நல்லா இருக்கும்.
ம், ஆளுக்கு ஒரு சம்சா ஒரு டீ வாங்கியிருக்கோம்.
நல்லா இருக்கும். டீ குடிச்சு பழகி போச்சு. குடினாலும் நல்லா டீ இல்லை பால் வாசம் அடிக்கிற மாதிரி இருக்கு.
என்ன திடீர்னு பூவு?
அதான் பாரு, 50 20 ரூபாய், 100 40 ரூபாய். இந்த பூ 40 ரூபாய் அம்மா.
ஆமா பின்ன வரும்.
முகூர்த்த டைமு. அதான் நான் வந்தனாவே எனக்கு செலவு தான். நான் பாட்டு கம்முன்னு இருக்கக்கூடாது. அதுக்கு அப்பா தான் வாங்குவார். நான் போய் இப்போ வாங்கி இப்போ எனக்கு 40 ரூபா தண்டம்.
பாருங்க பாருங்க, மூணாவது கடைக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக இதான் ஃபர்ஸ்ட் வந்த கடை. நம்மளுடைய பழைய மோட்ரு வந்து இவங்ககிட்ட தான் கொடுத்துருக்கோம். அவங்க எங்கேயும் வெளில போயிருக்காங்களாம். ஸோ அவங்ககிட்ட நம்ம பழைய மோட்டர் வாங்கிட்டு போகலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மோட்ரு வாங்குறதுக்குள்ள ஒரு 4 கடையாச்சும் ஏறி இறங்கி தான் வாங்கணும்.
அப்புறம் என்ன பண்றது?
ஃபர்ஸ்ட் கடையிலே வாங்கியிருந்தா இந்நேரம் எவ்வளோ, கிட்டத்தட்ட 4000 ரூபா 4800 ரூபா சொன்னாங்க.
ஆ ஆ ஓ பாத்தியா 800 சொன்னாங்க.
அப்புறம் ரெண்டாவது கடையில் 3800 ரூபா சொன்னாங்க. இப்போ செகண்ட் ஹேண்ட் மோட்டரே வந்து 1500 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ஸோ கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சோம்னா 1000 2000 கம்மி பண்ணலாம்.
நாம வந்து சோம்பேறி பட்டு சித்தப்பூட்டில் பொண்ணு கட்டக்கூடாது. நாம வந்து சுற்றி நம்ம பொண்ணு கட்டினாதான் இது மாதிரி இது வந்து நம்ம நாலு பக்கம் சுற்றி பார்த்து நம்ம வாங்கினாதான் ஒரு விலை நமக்கு ஒரு மாதிரி கிடைக்கும். அதையும் வந்து இப்போ புதுசு வேணா பழசு எனக்கு போதும் கிடையாது. பழசு 1500 சொல்லியிருக்காங்க. பாப்பா 100 200 குறைச்சி கேட்டு பார்க்கணும். என்ன சொல்லணும்னு தெரியல, போய் கேட்டாலும் தெரியும்.
இப்போ 1500 ரூபா சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
அம்மாவோடைய விலை பேசுகிற திறமையை மட்டும் பாருங்க. 700 ரூபா போட்டுக்கோங்க அப்படின்னு எங்கள் அம்மா ரேட் ஆரம்பிக்கும்.
700 ஒத்துக்க மாட்டாங்க. 1000 ரூபாய்க்கு கேட்கலான்னு ஐடியா இருக்கிறேன்.
700 ரூபாயிலேருந்து வந்தோம்னா 1000 ரூபா வந்துடுவாங்கம்மா. பார்ப்போம்.
700 ரூபாய்க்கு ஒத்துக்க மாட்டாங்க. 1000 ரூபாய்க்கு தான் கேட்டாகணும்.
ஏ ஆகும்.
ஐயோ
ஸோ நம்மளுடைய மோட்டார் வாங்கியாச்சு. இது வந்து ரெடி பண்ணவே முடியாதுன்றாங்க. எல்லா கடையிலையும் கொடுத்தாச்சு. இப்போ இந்த கடைக்காரங்க என்ன சொன்னாங்கன்னு நில்லுங்க அம்மாட்ட சொல்லுவோம். ஆமாம்,
ஏன் சரி பண்ண முடியாதம்மா?
அது ஃபர்ஸ்ட் ஒரு கடையில் கொடுத்தோம்ல, அவங்க வந்து ஒயரெல்லாம் இதாக இருக்குது, கட் பண்ணியிருப்பாங்களாட்டிக்குது, அதனால அது ரெடி பண்ண முடியாது.
ஆமா,
அவங்களும் இவங்களும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கலான்னு தான் சொன்னாங்க.
வேலை ஆகாதம்மா.
வேலையாவதாம்மா. அந்த அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரியே போட்டால் தான் கரண்ட் பில் கம்மியாக இருக்கும், கம்மியாகுமாமா.
ஆ
அது பெரிய மோட்டர் போட்டால் கரண்ட் பில் அதிகமாகுமாமா.
நான் இப்போ என்னத்த போய் தைக்கிறதா விடுது விடு.
ம் பாருங்க, செகண்ட் மோட்ரு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க நமக்காக.
அது
ஏதோ சின்ன மிஸ்டேக் இருக்கும் போல், அதை ரெடி பண்ணி தரத்துக்காக பார்த்துட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு அதுக்குள்ளே டவுட் வந்துருச்சு, புதுசு வாங்கலாமா பழசு வாங்கலாமான்னு.
பண்ண முடியாதுடா. இவங்க அவங்க பள்ளிக்கூடத்தை சரி பண்ண முடியல.
எனக்குமே டவுட்டாக தான் இருக்குது என்ன வாங்கலான்னு.
இப்போ இங்கே ஈரோட்டில் கூட சரி பண்ண
பாருங்க, செகண்ட் ஹேண்ட் மோட்டர்லாம் மிஷினே இங்கே நிறையா இருக்குது. நீங்கள் கீது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வரலாம். ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சி. நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம பஸ் ஸ்டாப்புக்கு பின்னாடியே இருக்குது. மொபைல் நம்பர் எங்கே காணமே. இதுதான் அவங்களோட மொபைல் நம்பரு. நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபைனலாக வந்து இது சூஸ் பண்ணியிருக்கோம். 1500 ரூபா. விலை கம்மியே பண்ண மாட்டேன்ட்டாங்க.
குறைச்சி கேட்கணும். இங்கே குறைச்சி கேட்கறது வழியே இல்லையாம்மா. அதனால பெல்ட் ஒன்று தரங்கிறாங்க. பெல்ட் என்ன நம்ம கேட்கறதுக்கு அதை தரங்கிறாங்க.
சரி, 1500 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம். எத்தனை நாள் உழைக்குதோ தெரில. மோட்டருக்காக நீங்கள் எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க, ரொம்ப நாள் ஓடணுன்னு.
கடவுளே, ஆமாம், அதுதான் பிரச்சனை. 1500 போட்டு வாங்குறோம். நல்லா தைக்கணும் கடவுளே முருகா.
இது மிஷின் எல்லாம் நல்ல மிஷின், அதனால தான் புதுசு வாங்கலை, மோட்டரே வாங்கிக்கலான்ட்டு சொல்லிட்டு மோட்டர் பார்த்துட்டு இருக்கோம். மோட்டர் இப்போதைக்கு நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. பார்ப்போம் எத்தனை நாள் உழைக்குதுன்னு அது தெரில. ஆனால் நீங்கள் மிஷினுக்கு இது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வரலாம். அதான் நாங்கள் மொத்தம் ஒரு 4 கடை தேடி அலைஞ்சோம். மற்ற எல்லா கடையை விட இங்கே கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது. குவாலிட்டி பற்றி யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
இன்னொரு மோட்டர்
ஃபிட் பண்ணால் தான் தெரியும் அது ஒர்க் ஆகுமோ ஒர்க் ஆகலையான்னு. எப்போ வீட்டிலேருந்து வாங்கும் போது எல்லாம் ஒர்க் ஆகுச்சு, அது ஃபிட் பண்ணுறது தான் மேட்ரு.
வாங்கும் போதே ஒர்க் ஆகுதான்னு பார்த்து வாங்கிட்டு வரலாம். ஃபிட் பண்ண தெரியுமா?
நான் கழட்டின எனக்கு ஃபிட் பண்ண தெரியாதா? ஹலோ, நான் என்ன படிச்சிருக்கேன்னு தெரியுமா தெரியாதா?
டெக்ஸ்டைல் கெமிஸ்ட்ரி, கெமிஸ்ட்ரிக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்?
டெக்ஸ்டைலுன்னு ஒரு வார்த்தை வந்துட்டாலே போதும், இந்த உலகமே அதுக்குள்ள அடங்கிடும்.
ம்.
ஆமா, பழைய மோட்டருக்கும் இந்த மோட்டருக்கும் கிட்டத்தட்ட ட்ரிபிள் மடங்கு வெயிட்டு.
பாத்து.
பழைய மோட்டர் வந்து ஒத்த கையில தூக்கிடுவேன், இது வந்து ரெட்டை கையிலேயே கஷ்டப்பட்டு தூக்க வேண்டியதா இருக்கு. ஸோ இப்போ இதை போய் அசம்பிள் பண்ணிடலாம். அசம்பிள் பண்ணி ஓட வச்சாதான் உயிரே வரும். கொஞ்ச நாள் மிஷின் ஓடலைன்னு குப்பை தொட்டி ஆக்கிட்டேன்.
அது நான் பண்ணலையே, உங்கள் அப்பா பண்ணி வச்சிருக்கேன். நான் தான் மிஷினுக்கு பக்கமே போயிடுச்சுன்னா வரவே இல்லை. உங்கள் அப்பா இந்த பூவெல்லாம் இதை எடுத்து போடுவார், குப்பை தொட்டியவே பண்ணி வச்சிருவோம்.
எத்தனை நாள் ஆச்சு ரிப்பேர் ஆகி?
அப்படி
ரிப்பேர் ஆகி எத்தனை நாள் ஆச்சு? கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் இருக்காது.
ஆ இருக்குங்கண்ணே, 3 மாதம் ஆயிடுச்சுங்க. 2 சாயடி வெட்டி வச்சு கூட என் பிறந்த நாளுக்கு தைச்சு போடான்னு வெட்டி வச்சதோட சரி. வெட்டிட்டு உக்காதே மிஷினு புஷ்ஷுன்னு போயிடுச்சு. எந்த மோட்ரு வாங்கினா எது நல்லது, எது யார் ஏமாத்தவங்க யாருக்கு பண்ணாலும் நமக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. 3000 போட்டு வாங்கி போயிடுச்சு. இப்போ மறுபடியும் அது வேலைக்கே ஆகாதுன்ட்டாங்க. இப்போ ரெண்டாவது இப்போ இது ஒரு 1500 பழசு, இது தாங்குன்னு இருக்கிறாங்க. கேண்டி கடை கேண்டியில் தரமாட்டோமா, கரண்ட் பொருள் கேண்டியே இல்லைனாங்க. சரி கடவுளுக்கு மேலே பாரத்தை போட்டு வாழ்ந்துருக்குறோம். பாப்பா நீங்களே எங்களுக்கு கொஞ்சம் சாமி கும்பிட எங்களுக்கோசரம்.
இது எவ்வளோங்கம்மா சொன்னாங்க?
கண்ணே சொன்னது 1500 தான் கண்ணே.
ம்.
குறைக்கணும் குறைக்க மாட்டேன்ட்டாங்க. குறைக்க மாட்டோமா, ஒரு பெல்ட் வேணா தரோம் உங்களுக்கு அப்படின்னு.
ம். ம்.
அது ஒரு பெல்ட் ஒன்று தந்தாங்க கண்ணு, அவ்வளோதான்.
50 ரூபா அந்த பெல்ட்டு.
50 ரூபா தானா? 50 ரூபா குறைச்சி ஒரு பெல்ட்டு கொடுத்துட்டாங்க சாமி, அவ்வளோதான்.
ம்.
ஆக்சுவலாக வந்து சின்ன மோட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் அது தெரியாமல் டைரெக்டாக போட்டதுனால தான் இப்போ 3000 ரூபாய் இழந்துட்டு இப்படி நிற்கிறோம்.
பெரிய மோட்டருக்கு ஸ்டெபிளைசர் தேவையில்லையா?
இந்த மோட்டருக்கு ஸ்டெபிளைசர் தேவையில்ல.
தேவையில்லையாம்மா சாமி? அதுக்கு தேவையாம்மா?
ம். ஓ!
அதான் அதான் அதான். இதுவுமே ஒத்த காலில் தீபனேஷ் தான் நின்று இந்த மோட்டர் தான் எனக்கு இந்த மிஷினே தான் வேணும். இவதான் ஒத்த காலில் நின்று வாங்கினான்.
ஆமா. இது வந்து பிராண்டடுங்க. ஜுக்கிங்கிறது நல்ல பிராண்டு.
இது வந்து நல்ல
நல்ல கம்பெனி.
இதாங்கண்ணே.
கம்பெனி, ஜப்பான் மேக்கு.
சரி சரி.
நெறையா கார்மெண்ட் கம்பெனிலாம் இந்த மிஷின் தான் போட்டிருப்பாங்கங்க.
கண்ணு இது கார் மிஷின் வச்சிருந்தா தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஆ.
அவங்க தான் தைச்சிட்டு இருந்தாங்க. காவேரியில் போய் வாங்கிட்டு வந்தாங்க.
ம். அதான் அதாங்க.
காவேரி கண்ணே ஓடப்பள்ளி ஓடப்பள்ளி போய் வாங்கிட்டு வந்தோம்.
ஓடப்பள்ளி ஓடப்பள்ளி
ம்.
நான் ஊட்டி போயிட்டு வந்தேங்கண்ணே.
என்னங்கம்மா? ஊட்டியாங்கம்மா?
ஆ இதோ பாரு சாமி, ஊட்டி டீ தூள், ஏலக்காய் டீ தூள்
ஊட்டி டீ தூள். ம். பிரீமியம் ஏலக்காய்.
30 ரூபா கண்ணு.
ம்.
பள்ளிக்கூடத்துல ஒருத்தர் ரேஷன் கடையில் கொடுத்தாங்களாமா. நம்ம கடையில் வந்து இந்த ஏலக்காய் போட்டு இல்லை,
ஆ.
எதுக்குன்னு எனக்கு தெரியும், எதுக்குன்னு எனக்கு தெரியும்.
சாதாரண. எதுக்கு?
எங்க அம்மா என்ன பண்ணா கொண்டு போய் 3 ரோசஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணிடும். 3 ரோசஸ் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு 3 நாளா எங்க அம்மா சொல்லிட்டு இருந்துச்சு. இதை கொண்டு போய் கலந்துரும், நார்மல் ஆயிரும்.
ஐயோ கண்டுபிடிக்கிறாங்க, எப்படியுமே கண்டுபிடிச்சிடறாங்கன்னு.
அம்மா ஒரு டீ,
நான் தனியாக கொட்டி வைக்கிறேன். சரி தனியாக கொட்டி வச்சுக்கிறேன்.
அந்த டீ தூளும் கேவலமா போயிடும், இதுவும் கேவலமா போயிடும்.
கொட்டல. சரி நான் தனியாக கொட்டி வச்சுக்கிறேன். இதே ஏலக்காய் கண்ணு மூந்து பாருங்கண்ணே, வாசம் செம்மையாக இருக்குண்ணே. 30 ரூபா தான்.
ஆமா, ஏலக்காய் வாசம் வருது ஆமா, ஆமா.
வாசம் அடிக்கல கண்ணே.
ம்.
30 ரூபா தான். பார்த்தேன், சரி நல்லா இருக்குது, வாசம் கும்முன்னு அடிக்குதுன்னு வாங்கிட்டேன்.
ஆனா ஏலக்காவோட அந்த வாசம் வர மாரி மட்டும் போட்டிருப்பாங்கம்மா கெமிக்கல்.
பட்டு மோட்டரை கஷ்டப்பட்டு தூக்கி ஃபிட் பண்ணலான்னு பார்த்தோம். இந்த நெட்டோடைய லென்த்து பத்தலை. இதை போய் புதுசாக 2 வாங்கி 3 வாங்கிட்டு வரணும். போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
ம்.
The next day.
நைட்டே வந்துட்டு அந்த ஸ்க்ரூ எல்லாமே வாங்கிட்டு வந்து எல்லாம் ஃபிட் பண்ணி மோட்டரை ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ வந்து மிஷின் அசம்பிள் பண்ணுறதுக்காக காலையில் எந்திரிச்சோடனே மொதல் வேலையாக வந்து இதை ரெடி பண்ணி அம்மாவுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மிஷினுக்கு வந்துட்டேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலுமே எந்த ஒரு மிஷினாக இருந்தாலும் கழட்டி பார்த்தோம்னா நமக்கே தெரிஞ்சிடும். ஸோ அதனால் வந்து நம்மளுடைய நாலேஜெல்லாம் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன். சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து மிஷின் ஓடுது. ஃபைனலாக என்ன ஆச்சுன்னா வந்து பெல்ட்டு பத்தாம போயிடுச்சு. அம்மா மிஷின் எல்லாம் ஓடுதுமா?
ஓடுதா? சந்தோஷம்.
மோட்ரு ஓடுது, பெல்ட்டு போட்டால் தான் மிஷின் ஓடும்.
ஏன்
ம் ஆமாம்,
என் பெல்ட் வேறு வேறு வாங்கணுமா? அது அவங்க சரியா இருக்கும் அப்படின்னு தான் கொடுத்தா அப்படியே.
அவர் 42 தானே சொன்னாங்க, கொடுத்தது 41.
ஆ ஆடா பாரு, நம்ம 42 வேணும் சரி இருக்குமா?
அதனால தான் பத்தலை. 42 வேணால் கரெக்டாக இருக்கும். 42 இல்லை 43 கரெக்டாக இருக்கும்.
நீ பள்ளிக்கூடத்துல நம்ம கேட்டு வேலையை விட்டு வரும்போது கேட்டு வாங்கிட்டு வந்தா பத்தெல்லாம் மாற்றிக்கிங்களான்னு கேட்டு தான் நம்ம வாங்கிட்டு வரணும்.
ம் ஆமாம். ம்
ஏன்னா இப்போ ஈரோடு நம்ம போக முடியாது. சரி, இன்னைக்கு சமையல் வந்து நம்ம வீட்டில் ஸ்வீட்டானது தான்.
சரிம்மா, எனக்கு என்ன சமையல்?
அதனால வந்து இன்னைக்கு பருப்பு சாம்பார் முருங்கைக்காய் போட்டு
ஸ்வீட்டுக்கும் பருப்பு சாம்பாருக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
ஒரு சந்தோஷமானது தான். இங்கே பாரு, ஸ்வீட் காய் பீட்ரூட்டு, இது ஸ்வீட்டு தானே.
ம்
சந்தோஷத்துக்கு நம்ம ஷேர் பண்ணி சாப்பிட்றது. ஸ்வீட்டுக்கு பதிலாக ஸ்வீட்டு உங்களுக்கு கொடுப்பேன் நான்.
ம்
இப்போ வந்து பீட்ரூட்டு பொரியல், பருப்பு சாம்பார், ரசம், பருத்தண்ணி ரசம்.
பருப்பு சாம்பார். நீலவேணி பாட்டி, நீலவேணி பாட்டி, என்ன பாட்டி ஆயிட்டியாமா?
ஆமா, பாட்டியால சந்தோஷம் தானே.
ம் ஆமா ஆயிட்டேன் தான், இல்லைன்னு சொல்லலையே.
நீ தான் சித்தப்பன் ஆயிட்ட. அப்புறம் சொல்றேன், பயங்கர ஹாப்பியா இருக்குது.
சொல்லு. ம்
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு பயங்கரமான சந்தோஷம். அது வந்து நம்ம எல்லாமே ஷேர் பண்ணிக்கலான்னு உங்கள்கிட்ட சொல்கிறோம். இப்போ நம்ம ரம்யா வந்து மாசமாக இருக்கிறாடி, 7 மாதம். ஃபஸ்ட்டே கூட சொல்லணும் தான் தோணுச்சு. ரம்யா புவனேஷ் தான் அம்மா உடனே நம்ம சொல்ல வேண்டாமா, கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லிக்கலாம், நீங்கள் சொல்லாதம்மா அப்படின்னா. சரி, அவங்க வேணாங்கும் போது நாம் எப்படி சொல்கிறதுன்னு தான் நான் கம்முன்னு அப்படியே அடக்கிட்டு இருந்தேன். நீங்கள் எல்லாம் கேட்டீங்க, எனக்கு தெரியும்.
ஆமா, டெய்லி எல்லா வீடியோலையும் கேட்பாங்க.
டெய்லியுமே நீங்கள் கேட்பீங்க, ஏன் அவங்க வீடியோ கூட வரல, என்ன மாசமாக இருக்கா இருக்கிறான்னு நீங்கள் எல்லாருமே கேட்டீங்க. நாங்கள் அதுக்கு பதில் சொல்ல ரொம்ப மன்னிச்சுக்காங்க. அதனால இப்போ நாங்கள் வந்து புவனேஷ் சொல்லிட்டான். புவனேஸ்வர் ரம்யா அவங்க வாயால் அவங்க தான் ஃபஸ்ட்டு அவங்க சேனலில் சொல்லிட்டாங்க. சரி, அவங்களே சொல்லி நாம் ஏன் நம்ம சொல்லாத இருப்பானே, நம்ம சர்ப்ரைஸ்க்காக நம்ம சொல்லணும் அப்படின்னு தான் இப்போ வந்து 7 மாதமாக இருக்கிற அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
அதான் லட்டு எடுத்து வெளியே வச்சுருக்கிறேன். போய் இந்த தீவன வாயில் கொஞ்சம் போட்டு ஆள் கொஞ்சம் வாயில் போட்டு சாப்பிட்டு சந்தோஷமாக உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். நீங்களும் பிள்ளைய பையன் நல்லா வாழ்த்துங்க, நல்லபடியாக குழந்தை பிறக்குன்னு கடவுள்கிட்ட நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்காங்க. ஒரு குட்டீஸ், எந்த குட்டீஸ் வந்தாலும் பயங்கர ஹாப்பி சந்தோஷம் தான் எனக்கு. பாட்டி ஆகிட்டு
ம்.
உனக்கு எப்படி இருக்குது? சித்தப்பா ஐடியா?
எனக்கு சந்தோஷம் தான், சித்தப்பன் ஆயிட்டல.
சித்தப்பா ஐடியா இல்லை நீ?
ஆமா சித்தப்பன்.
சித்தப்பா சித்தப்பா ஒரு வாரி நச்சு அடிக்க போறாங்க. ஒரு பிடிச்சி வாழை பிடிச்சிக்கிட்டு சித்தப்பா ஆயிட்டா அடுத்தது நீயும் அப்பனாது.
ம்.
அதுக்கும் நம்ம வாழ்த்துக்களை சொல்ல போறேன்.
ஆயிக்கலாம் ஆயிக்கலாம்.
அது இன்னும் இல்லைங்க, ஆறுதல இப்பயே ஒரு எச்சரிக்கை வாழ்த்துக்கள் சொல்றேன் தீபனிஸ்க்கும்.
ம்.
லட்டு வந்து ஏழுமலையாங்கோயில் போய் வாங்கிட்டு வந்த லட்டு ஃப்ரிட்ஜில் அப்படி பத்திரமா வச்சிருக்கிறேன். சரி ஸ்வீட் உங்ககிட்ட சொல்லிட்டு ஸ்வீட் சாப்பிட்லாம். பக்கத்துல தான் உங்கள் வேறு தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தா ரெண்டாவது நான் சாப்பிடுவேன். நீங்கள் யாரும் இல்லை, அதனால நாலு தீபனிஸ் அப்பா எல்லாம் ஆளுக்கு சாப்பிடலான்னு எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம்.
எல்லாத்துக்கும் லட்டு கொடுக்குறேன். திருப்பதி லட்டு தான் நான் பத்திரமா வச்சுருக்கேன். சரி ஸ்வீட் வந்து நம்ம சந்தோஷமாக சொல்கிற விஷயத்துல ஸ்வீட் சாப்பிடணும். ஃபஸ்ட்டு யார் போனால் அவங்க சித்திக்கு தான் போடுவேன்.
ம்.
சித்தி ஆயிட்டாங்கல்ல, அந்த தங்கம் நீ சித்தி ஆயிட்டே எப்படி இருக்குது உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
சந்தோஷமா இருக்கு சாமி.
ம்.
ஏன்னா சித்தி ஆயிட்டாங்க மொத மொத, அதனால சந்தோஷமா இருக்கு. அடுத்தது அம்மாவா ஆகணும், சித்திக்கு அடுத்து அம்மாவா ஆகணும். இந்தா சித்தப்பா சித்தப்பா எனக்கு வாங்கி கொடு சித்தப்பா அப்படி முடிச்சு நச்சரிக்கும் போது கவலையே படாத.
சக்கரை வச்சுட்டு எங்க அம்மா பாருங்க இவ்வளவு சாப்பிடுது.
இருந்தாலும் பயங்கர ஸ்வீட்டானு சொல்லும் போது ஸ்வீட் எல்லாம் சக்கரை ஒன்றும் பண்ணாது. என்னையா தாத்தா கொடுக்கலாம்.
தாத்தாவுக்கு கொடுக்கல, தாத்தாவுக்கு
எங்க தாத்தா பூஜை பண்ண போயிட்டாரு, பூஜை பண்ணிட்டு இருக்கிறாரு.
ரொம்ப நேரமா பூஜைக்காக ரெடி பண்ணிட்டே இருக்காங்க.
ஆமா கண்ணு
8 மணிக்கு ஆரம்பிக்கும் எங்க அப்பா. எங்க அப்பா பூஜை 8 மணிக்கு ஆரம்பிக்கும்.
ம்.
மதியானம் ஒரு 12:30 மணிக்கு முடிச்சிடும்.
10 மணியா?
போன வாரம் அப்படிதான் ரொம்ப நேரமா இப்ப பூஜை பண்ணிட்டு அந்த சாப்பிடவே லேட்
இங்க
ஆமா கண்ணு, அப்படியே தான் பண்ணுவாரு.
ஆயிடுச்சு.
அடி மேல அடி வச்சு வீட்டையே வந்து அளந்து எடுத்துரும் பூஜை பண்றதுன்னு. இங்கிருந்து பூஜை ரூம்ல இருந்து கேட்டுக்கு, கேட்ல இருந்து கிச்சனுக்கு, கிச்சன்ல இருந்து ரூமுக்கு ஒரு 32 டைம் நடந்துரும்.
ம்.
அடுத்தது வந்து அடுத்து வளகாப்பு நிகழ்ச்சி தான் இருக்குது. அது வந்து சிம்பிளாக தான் செய்கிறோம். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து பழக்கம் கிடையாது, ரம்யா வீட்டில் தான் இந்த பழக்கம் மாமா. அதான் அவங்க தான் செய்கிறாங்க. அது போட்டுக்கிட்டோம்.
வந்து அப்கமிங் வீடியோஸ்ல அதெல்லாம் வரும்.
வீடியோவை நாங்கள் வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட போடுறோம். அதை அவங்க சொன்ன போது நாங்கள் போடுவோம். அம்மா நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க இந்த வீடியோ காட்டவே காட்டுவோம் கண்டிஷன் அந்த வீடியோவும் இந்த வருஷம்.
ம்.
எல்லா வீடியோ நம்ம போடுற வீடியோல எல்லாமே நிறைய கமெண்ட் இதுதான் வந்துட்டு
ஆமாம்.
கேட்டே இருக்காங்க. ம்.
சொல்லுங்க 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 சொல்லுங்கன்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சு நாம சொல்லாம இருந்ததுனால நிறைய பேர் கோவமாவும் நிறைய கமெண்ட் போட்டிருந்தீங்க.
எல்லாத்துக்குமே தெரியும் கண்ணே.
ஆமா.
மூஞ்சி முகமா வச்சவே கண்டுக்கலாம். மூஞ்சி ஒரு மாசமா இருந்தா அது ஒரு செல்ஃபு ஒரு இதா இருக்கும், உற்சாகமா இருக்கும்.
ம்.
அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும்.
அவங்க வந்துட்டு அவங்க ரிவீல் பண்ணணும். ஏன்னா அவங்களுடைய ரொம்ப எப்படி சொல்றது விலை மதிப்பு, அது என்ன சொல்லுவாங்க,
ரொம்ப நாள் கனவு அவங்க.
ம்.
ப்ரீசியஸான ஒரு விஷயம், அவங்களுடைய ப்ரீசியஸான ஒரு விஷயம், அதை அவங்க ரிவீல் பண்ணணும் அப்படின்னு வந்து நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ம். ஆமா.
ஸோ அவங்க ஃபைனலா ரிவீல் பண்ணிட்டாங்க.
அவங்க தான் ரிவீல் பண்றதுக்கான ரைட் பர்சன். அவங்க ஃபர்ஸ்ட் பண்ணாதான் நான் அடுத்து நான் பண்ண முடியும்.
ஆமா, அவங்களுடைய உணர்வுகளை வந்து அவங்க சொன்னாதான் நல்லா இருக்கும்.
பயங்கர சந்தோஷம். நான் உங்க வீடியோ பார்த்தோம்.
அதனால
புவனேஷ் மூஞ்சலையே ரம்யா மூஞ்சலையும் சிரிப்பு, அவ்வளோ சந்தோஷமா இருந்தது.
ஆமா, எல்லாரும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
அதை பார்த்துட்டு எனக்கும் பயங்கர சந்தோஷமா. அது என்னையும் நீங்க கேட்டிருந்தீங்க. நீங்க சொன்ன மாதிரி இந்த பாட்டிக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தது அம்மாவுக்கு. நாங்க
அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து நம்ம சேனல்லையும் வந்து தாத்தா பாட்டி ஆயிட்டீங்க வாழ்த்துக்கள், எங்க சேனல்ல வந்து சித்தி சித்தி ஆயிட்டீங்க வாழ்த்துக்கள்.
ஆமா, எங்க சித்தப்பா சித்தி ஆயிட்டீங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு போட்டுட்டு இருந்தாங்க.
ஃபஸ்ட்டு என்கிட்ட தான் சொன்னாங்க. எப்போ மாசி மாதம் நாங்கள் பால் பூசிக்கு போயிட்டு வந்துட்டு ஊருக்கு போகும்போது சொல்லிட்டு இருந்தாங்க. நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன். அதை டெஸ்ட்டு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க. அது வந்து நான் தூங்கி முழிச்சோடி எனக்கு கனவான்னு என்னன்னு தெரியல. மறுபடியும் நான் நேரம் ஜீவிதா தான் கண்ணு இப்படி ரம்யா சொன்னா கிடையாது, அது கனவா நினைவா அப்படின்னு கேட்டதுக்கு அம்மா அது நினைவுதாம்மா சொல்லிட்டுதாம்மா ஜீவிதா சொன்னா.
ம். ம். ம்.
அப்படியானு பயங்கர சந்தோஷம். மறுபடியும் ரம்யாவுக்கு போன் அடிச்சு சென்னைக்கு.
ம்.
கண்ணு நான் கனவு நீ வந்து நிஜம் சொல்லி அம்மா நீ நிஜதெல்லாம சொல்லிட்டு போடலாம்.
ம்.
பயங்கர சந்தோஷமா இருந்தது.
ஆ.
உடனே நான் கேட்டுட்டு உடனே சர்க்கரை எடுத்து ஜீவிதாவுக்கு ரம்யா ஊருக்கு போயிட்டு அப்படியே ஜீவிதாவுக்கு தீனேஷ்க்கு அப்பாவுக்கு எல்லாத்து வேலையும் சர்க்கரை போட்டு எனக்கு
ம்.
அது அன்னைக்கே முன்னாடி நாளே எங்க அம்மா எல்லாம் போட்டுருச்சு.
ஹாப்பியாக சந்தோஷம்.
சுயநினைவே இல்லாம இன்னொரு நாள் அடுத்த நாளும் செய்யுது.
ஆமா, ஏன்னா தூக்கத்திலே எல்லாம் நடந்ததுனால.
தூக்கத்துல கண்ணு நினப்பு இல்லை. நம்ம கோயிலுக்கு போனது அலுப்புல அவங்க ஊருக்கு போகும்போது சொல்லிட்டு போனது எனக்கு கனவு கண்டமா இருந்தது.
ம். ம்.
அப்புறம் தான் உடனே கேட்ட கண்ணு நிஜமா பொய்யான்னு நிஜத்தை பயங்கர சந்தோஷமா இருந்தேன்.
ம். ஓகே.
உங்க கூட சொல்ல முடியல என்னடியே அப்படியே உள்ளுக்குள்ளேயே வச்சு புழுங்கிட்டு கிடந்தேன். அது லீப் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு பயங்கர ஜாலி சந்தோஷமா இருக்குது.
ம்.
நம்ம வீட்டுக்கு சீக்கிரம் ஒரு குட்டி வாரிசு வந்து எந்த குழந்தைனாலும் நம்ம குழந்தை பயங்கர சந்தோஷமா என் செல்லத்தோட தான் வளர போகுது. பயங்கர செல்லமா இருக்கு எனக்கு.
ம்.
ஏன்னா எங்களுதான் வளர்த்தி முடிச்சுட்டேன் இந்த குட்டி வாழலாம்.
ம்.
அடுத்த குட்டி வந்து வளர்த்தும் போது இன்னும் எங்க வீட்டுக்கு இன்னும் பயங்கர
நீங்க வெயிட் பண்றீங்களோ இல்லையோ, சித்தப்பா தான் ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, சித்தப்பா சித்தப்பா சித்தப்பான்னு சுத்திக்கிட்டே இருக்கும்.
சங்கம் எப்படி ராவடி பண்றாங்க சித்தப்பா சித்தப்பா அந்த மாதிரிதான் சித்தப்பா. வீட்டில் குழந்தைங்க இருந்தாவே பயங்கர சந்தோஷமா ஜாலியா
குழந்தை மேக்ஸிமம் மாமா கிட்ட இருக்கிறத விட தீபனேஷ் கிட்ட தான் அதிகமா இருக்கும்.
கண்டிஷனா இருப்பான். ஆமா இருக்காது.
குழந்தைங்கனாலே அப்பா கிட்ட அதிகமா இருக்கிறத விட சித்தப்பா கிட்ட தான் அதிகமா இருக்கும்.
ஆமா.
ஆமா
ம்.
அங்க பிரபு வீட்லயுமே வந்து பிரபு வந்து ஸ்ட்ரிக்ட், சங்கு வந்து ஜாலி, என்ன வேணா வாங்கி
ம். ஆமா, அதனால.
என்ன ஜாலி அந்த மாதிரி ஜாலியா தான் இருப்பாங்க.
கொடுத்துரும். அந்த மாதிரி
ம்.
நானும் ஒரு ஜாலி சித்தப்பா தான் இருக்கேன்.
ஆமா ஆமா.
அதுக்குன்னு அதிகமா ஸ்வீட்டு வெளியெல்லாம் போய் கண்டதெல்லாம் வாங்கி கொடுக்க கூடாது, நல்லா தான் வாங்கி கொடுக்கணும்.
ஏய் அமைதியா நானே வெளியில சாப்பிட மாட்டேன்,
ஆ.
ஐயோ ரொம்ப இது நீ சாப்பிடல உங்க வாரிசு வந்து கேட்பான், சித்தப்பா வா சித்தப்பா நம்ம கடைக்கு போலாம் கடைக்கு போலான்னு இருப்பாங்க. அப்பா வேற கொஞ்சம் வைக்கலாம்.
ம்.
அடிச்சு போடுவேன் அடிச்சு போடுவேன், மிரட்டினா கூட
ஆ.
அவரு இப்போதைக்கு வேலையா வந்துக்குன்னு அது நீங்க தான்.
பயப்பட மாட்டேன்.
என்னப்பா தாத்தா வீட்டா கொஞ்சம் வாங்கி கொடுக்கா.
தாத்தாவாகி நான் 7 மாதம் ஆச்சு.
7 மாசம் ஆயிடுச்சா? ஏன் சொல்ல வேலை இருந்துட்டேன்? ஏன் சொல்ல வேலை?
நான் எதுவும் சொல்லணும்?
எனக்கு சந்தோஷம் வரும் மூணாடியே அப்படியே களை தாண்டவாடுது. தாத்தா வைக்கிறீங்க
நீங்க ஊட்டி விடுங்கம்மா.
நான் ஒரே பிரசவம் தான் 2 குழந்தை பிறப்பாங்கன்னு பார்த்தேன்.
ட்வின்ஸு.
ஒரு நிமிஷம் ரெண்டு என்ன சாதாரண விஷயம் நினைச்சிட்டாங்க, என்ன பொம்மைன்னு நினைச்சிட்டாங்க.
ம்.
பிறக்குதே அது எவ்வளோ கஷ்டம் நஷ்டமே பொம்பளைங்களுக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்குலாம் என்ன தெரியும்?
ம்.
கண்ணே புவனேஷ் மாமா இடுப்பொலி பிடிச்சி நாங்கள் ஆஸ்திரியாவில் கூப்பிட்டு போயிட்டாங்க. கையெழுத்து வேணுங்கிறாங்க, அப்பா கையெழுத்து.
ஆ.
இவர் எலெக்ஷன் நின்ட்டாரு. இவர் தேடி பிடிச்சி அலாசி வண்டி வச்சு தேடி கண்டுபிடிச்சி தூக்கிட்டு
ம்.
இது என்ன புது டிசைனா மூஞ்சிக்கு?
வந்தாங்க. ஏன் வேஷமா இருக்குதா?
ஆமா. ஆமாங்க.
ஐயோ,
வெள்ளையா இருக்கு.
அது இயற்கை தான் ஒட்டிக்கிச்சாங்க பெருசாக்கண்ணே.
ம். ஆ.
கண்டுபிடிச்சி அப்பா எழுத்துட்டு வந்து கையெழுத்து போட வச்சு ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க புவனேஷ் மாமாவை.
ஆப்ரேஷனாங்களா?
ஆப்ரேஷன் தாங்க, தாய் தேவனேஷ் ஆப்ரேஷன் தான் சொல்றாங்க.
ஓ! Okay, okay.
ஒரு பிரச்சனை ரெண்டாமா வேண்டாமே வேண்டாம்.
ஆமா.
கடவுளோ ஒவ்வொன்றாவே கொடுத்து நல்லபடியாக ஆயுசு கெட்டியாக கொடுத்து குழந்தைங்களோ தாயோ நல்லபடியாக இருந்தால் எனக்கு அதே ரொம்ப போதும். கடவுள் புண்ணியத்தில் எங்கள் ஜீவிதத்துக்கு அதே மாதிரி ஒன்று வேணும் எங்களுக்கு.
ம். ம்.
இது வாங்கினதா இல்ல நீயே கட்டினதா?
வாங்கி கட்டணும்ல கண்ணே, புதன் வாங்கி கட்டினேன்.
வாங்கி கட்டினது.
100 Gram 70 ரூபா.
Okay okay.
முகத்து டைமே விலையிச்சு 100 கிராம் 70 ரூபான்னு வாங்கி கட்டினேன்.
வீடியோ வந்து நீங்க முழுசா பார்த்திருப்பீங்க. மோட்டர் வாங்கினது, அப்புறம் நம்ம வீட்டுல குட் நியூஸ் எல்லாமே முழுசா பார்த்திருப்பீங்க.
ஆ ஆமாம்,
இனிமேல வீடியோ இன்னமும் நல்லா ஜாலியா நிறைய குட் நியூஸோட சூப்பரா வரும்.
நல்லா போகும். ஆமாம், இந்த வீடியோ முழுசாக நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத அம்மா கையோ சர்வீஸ் பண்ணுறீங்க. Tata bye, see you.
Okay, tata, bye, see you.